என்னைய மாதிரியே நாட்டுல பல கோடி பேர் பயங்கர கன்ஃபியூஷன்ல உட்கார்ந்துருக்காங்க. உண்மையிலேயே நமக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில போர் வந்துச்சா, இல்ல போர்னு யாராச்சும் ஒருத்தங்க வாயை திறந்து ஆமா பாகிஸ்தான் கூட நான் சண்டை போட போறேன்னு இங்கேயும், இந்தியா கூட நாங்க போருக்கு போறோம்னு அங்கேயும் யாராச்சும் சொன்னாங்களா? இல்ல திருப்படி இடையில வந்து உட்கார்ந்துகிட்டு போர் நைட்டோட நைட்டா போர் நின்று போச்சு, Ceasefire அப்படின்ட்டாங்க. இப்ப என்ன டவுட்டுன்னா, உண்மையிலேயே போர் நின்றுச்சா இல்ல அது ஆன்கோயிங் ப்ராசஸ்ல இருக்குதா? ஒரே கன்ஃபியூஷனா இருக்கப்பா. இதுக்கு ஒரே வழி அவங்கள கூப்பிட்டு கேட்கறது தான். வேற வேற எவனை கேட்டாலும் உண்மையை சொல்ல போறது இல்ல. அவங்கள கூப்பிட்டு அவங்க வாயாலேயே கேட்டுக்குவோம், வேற யாரும் இல்ல. பாரத மாதா ஆத்தா சீக்கிரம் கொஞ்சம் பார்த்தா.
என்ன என்ன வேலை சொல்லிட்டு இவன் இப்படி உட்காந்துட்டு இருக்கான்? ஏய் தம்பி, ஏன் இப்படி உட்காந்துட்டு இருக்க?
ஆமா, யார் நீங்க?
நான் தான் பாரத மாதா. என்ன இப்படி கேட்டுட்ட?
நீங்களா?
ஆமா.
ஆள் ரொம்ப வீக்கா டயர்டா இருக்கீங்க.
ஐயோ, நான் அப்படி ஆகல, என்ன அப்படி ஆக்கிட்டாங்க.
பத்து வருஷம் டயர்டா? அது ம் சரி.
ஐயோ, அது ஏன் சொல்ற?
இல்ல எல்லாருக்கும் ஒரு பெரிய டவுட்டு, அதுக்காக தான் உங்களை கூப்பிட்டு கேட்டுடலான்ட்டு.
ம், என்ன டவுட்டு?
உண்மையிலேயே போர் நடந்துச்சா இல்ல இப்ப போர் நடந்துகிட்டு இருக்கா, இல்ல நடந்த போர் நின்றுச்சா?
ம் ம் நல்ல கேள்வி கேட்ட.
ம் சரி, பதில் சொல்லுங்க.
எல்லாருக்கும் இப்படி ஒரு டவுட் இருக்கு.
ஆமா,
எனக்கு மட்டும் இல்ல, இல்ல உனக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமே இந்த ஒரு டவுட் இருக்கு. சரியா?
இல்லைங்க எனக்கு டவுட் இருக்குது. சரி, உங்களுக்கு
ஆஹ், டவுட் இருக்குதா செய்தே, என்ன பண்றது?
உங்களுக்குமா? உண்மையில நீங்க தான் பாரத் மாதாவா?
ஆமா,
இல்ல இல்ல சும்மா கேட்கிறேன், வேற எதுவும் கன்ஃபியூஷனுக்காக கேட்கிறேன். ஏன்னா நான் கன்ஃபியூஷன்ல இருக்கலாம், நீங்க கன்ஃபியூஷன்ல இருக்கலாமா? உங்களையுமா போட்டு ஏமாத்திட்டு.
அது எனக்கே புரியல.
சரி, என்ன இன்ஃபர்மேஷன் அதையாவது சொல்லுங்க.
நீ நான் என்னன்றேன்னா, ஒரு இருபது நாள் கொஞ்சம் பொறுமையா இரு.
இருந்துட்டா
இருந்துட்டா அதுக்கப்புறம் தன்னால நமக்கு உண்மை தெரிய போகுது.
ஓ பண்ணதெல்லாம் தெரியுன்றீங்களா?
ஆமா,
இப்ப எதுவுமே உங்களுக்கு தெரியாம தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா?
அது என்னவோ.
ஐயோ பாவம், பாரத மாதாவே இந்த ரேஞ்சுக்கு ஆக்கி வச்சிருக்காங்க. அதுக்கே ஒண்ணும் தெரியலையாப்பா. உண்மையிலே என்ன நடக்குது யாருக்கு? ஆமா, என்கிட்ட சொன்ன மாதிரி வெளியில யார்ட்டையும் சொல்லிவிடாதீங்க, இருபது நாள் கழிச்சு உண்மை வெளியில வரும்ட்டு உன்னையும் தேச துரோகின்றுவாங்க, பாரத மாதாவையும் தேச துரோகின்றுவாங்க.
உம் ஏன் கரெக்டு தான்.
சரி ரைட்டு, நீங்க கொஞ்சம் போயிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்க.
உம்
அதுக்கப்புறம் மற்ற நானே நானே பேசி இனிமே நான் இனிமே உங்களை கூப்பிட மாட்டேன். இனிமே நான் உங்களை கூப்பிட சத்தியமா கூப்பிட மாட்டேன். இல்ல வேணாம், உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பாவமா இருக்கு. மேற்கொண்டு உங்களை நான் மன உளைச்சலுக்கு ஆளாக்க நான் விரும்பல. போயிட்டு வாங்க, நிம்மதியா இருக்கு, என்னால முடிஞ்சது.
என்னவோ இவரே கூப்பிட்டாரு, இவரே புலம்புறாரு.
நம்ம தான் பாதிக்கப்பட்டிருக்கோம்னு பார்த்தா பாரத மாதா நம்மள விட பயங்கரமா பாதிக்கப்பட்டிருப்பாங்க போல. அதை விடுங்க, ஐம்பத்தி நாலு இன்ச்சு எல்லாம் ஒரு ஆளே இல்லை அப்படின்னு சொல்லி அமெரிக்கால கஞ்சி காய்ச்சிருக்காங்க. பார்த்துருவோமா?
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், தா கூத்தரி கோபி. உலக நாடுகள் எல்லாம் எங்க ஐயாவை கண்டா அப்படியே நடுங்கும். அந்த தலைவர்கள் இருக்காங்க இல்ல, அந்த தலைவர்களை எங்க ஐயா உள்ள நுழைஞ்சா போதும், தலையில இருக்க துண்டு ஆட்டோமேட்டிக்கா கழட்டி இடுப்புல கட்டிக்கிட்டு கைய கட்டிட்டு குனிஞ்சு நிற்பாங்க. அவ்வளவு பயம் ஐயா மேல. இவ்வளவு ஏன் ஐயா பஞ்சாயத்து பண்ண போயிட்டாருன்னா போதும், ரெண்டு நாட்டு கடையில அவர் என்ன சொல்றாரோ அதுதான் வேத வாக்கு. அவரை எதிர்த்து ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை வரும் நினைக்கிறீங்களா, அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. இவ்வளவு ஏன் உலக நாடுகளுக்கு மத்தியில எஜமான் ரஜினிகாந்த் மாதிரி எங்க ஐயா வாழ்ந்துகிட்டு இருக்காருயா. அவர் போனதுக்கு அப்புறம் அந்த காலடி மண்ணை எடுத்து பூசிப்பாங்க. அந்த அளவுக்கு ஐயா மேல ஒரு பக்தி, ஒரு மரியாதை. இது வரைக்கும் உலகத்துல தோன்றாத ஒரு தலைவரா ஐயா மோடி இருக்கிறாரு அப்படின்னு தான் இது வரைக்கும் எல்லா இடத்துலையும் பேசிட்டாங்க. இந்த ரஷ்யா உக்ரைனு, இஸ்ரேலு பாலஸ்தீனா, இதுக்கெல்லாம் வந்து ஐயா நினைச்சா மனசு வச்சா ஈஸியா அந்த போரை ஒரே நாள்ல முடிச்சிடலாம். இதே மாதிரி ஒரு வியாதியோட அமெரிக்கால ஒருத்தர் உட்கார்ந்து இருக்காரு. இதே ஒரு வியாதி, இதே பில்டப்போட அமெரிக்கால ஒருத்தர் இருக்காரு. ஆனா அவரு எவ்வளவோ முண்டி மோதி பார்த்தாப்புல ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கு இடையில சொன்னாப்புலப்பா, நான் பதவி ஏத்த உடனே இருபத்தி நாலு மணி நேரத்துல ரஷ்யாவை புடிச்சு அமுக்கிறேன்னா இல்லைன்னு பாரு. அந்த சண்டைய இப்படி ஒரு சண்டை நடந்த மாதிரி ஒரு இடமே தெரியாத அளவுக்கு நான் அழிச்சு சமாதானப்படுத்தி சிங்க சூர்யா மாதிரி ரெண்டு நாட்டு அதிபர்களையும் கட்டி பிடிச்சி நான் சமாதானம் பண்ணியிருப்பேன். இது என்னுடைய வாக்குறுதி. கிட்டத்தட்ட அப்படித்தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்னென்னமோ போயிட்டு இவரும் பெல்ட் எல்லாம் அடிச்சு பார்த்தாப்புல ட்ரம்ப் அவரால் முடிஞ்ச அளவுக்கு என்னென்னமோ வித்து எல்லாம் காட்டினாரு, ஒன்னத்துக்கும் ஆகல. சரி ரைட், இவங்க தான் கேட்க மாட்டேன்றாங்க, இதையாவது செய்வோம்னு பார்த்தா இஸ்ரேல் பாலஸ்தீனா அங்கேயும் ஒன்னும் வேலைக்கு ஆகல. அங்க போயிட்டு அதே ஸ்டைல்ல அடிச்சு அமுச்சு விட்டாங்க, நீ போ, எங்க பிரச்சனையை நாங்க பாத்துக்கிறோம். இந்த மாதிரி சூழ்நிலையில தான் இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை வருது. ஏற்கனவே இங்க ஒரு கதையை கட்டி விட்டுருக்காங்க இல்ல, ஐயா மோடி சமாதானம் பேசுவார், ஐயா மோடி இந்த சண்டையை நிறுத்துவார். எங் இவங்க தான் உங்களுக்குள்ள இருக்கிறவங்க தான் அதை பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுங்களேன். எங்கேயாச்சும் ஒரு வெளியூர்ல இல்ல வெளிநாட்டுல ஐயா மோடியால இந்த பிரச்சனை சால்வ் ஆச்சு, ஐயா மோடியால ஒரு பெரும் பதட்டம் தணிக்கப்பட்டது, எங்கேயாச்சும் எவனாச்சும் ஒரு சின்ன துண்டு செய்தி, தலைப்புல எல்லாம் வேண்டாம், ஓரமா கூகுள்ல அடிச்சு பார்த்தா ஒரு வரி வர மாட்டேன், நூறு பேஜ் போயிருக்கு. இத மாதிரி சண்டையை நிப்பாட்டினாரு, ஐயா தான் காரணமா இருந்தாரு, ஐயா பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து எல்லாத்தையும் வந்து அவங்க வந்து மறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை.
இந்த நேரத்துல தான் இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை உள்ளுக்குள்ள வருது. அதாவது உலக நாடுகள் எல்லாம் ஐயா மோடியுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு கடக்கும் போது பாகிஸ்தான் பக்கத்துல உள்ள பாகிஸ்தான் மட்டும் ஐயா கண்ட்ரோல்ல இல்ல. அதாவது ஐயாவுக்கு எதிராக உலகத்துல ஒரு நாடு இருக்குன்னா அது வந்து பாகிஸ்தான் தான். ஐயாவுக்கு ஈக்குவலான ஒரு எதிரி. நான் சொல்லலப்பா, இவங்க சொன்ன பில்டப்புக்கு அதுதான் அர்த்தம். இந்த ரெண்டு நாட்டுக்கு இடையில சண்டை சண்டை வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, எல்லாரையும் கூப்பிட்டாங்க. உண்மையில சந்தோஷமா இருந்துச்சு. வித்தியாசம் பார்க்காம நாட்டுல உள்ள அத்தனை தலைவர்களையும் கூப்பிட்டாங்க. ஐயா இதெல்லாம் பண்ண போறோம், இதெல்லாம் செய்ய முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணிடுறது. அந்த அனைத்து கட்சி கூட்டம் நடந்துச்சுல்ல, ஒருத்தர் மோடியோட இந்த முடிவுக்கு நாங்க துணை நிக்க மாட்டோம், அவர் எடுத்திருக்க இந்த ஒரு முடிவு தவறு, ஒரு வார்த்தை யாராச்சும் பேசியிருப்பாங்கன்னு சொல்லுங்க. ஒட்டுமொத்த இந்தியாவும் ஒரு சேர ஒரு அணியில வந்து நின்னுச்சு ஐயா மோடிக்கு பின்னாடி. அதையும் பெருமையா சொல்லுவோம், பிரதமர் மோடிக்கு பின்னாடி இந்தியாவோட அனைத்து கட்சிகளும் உள்ளுக்குள்ள அவ்வளோ பிரச்சனை. ஆனா எந்த பிரச்சனையும் இதுல அவங்க இன்வால்வே பண்ணல. இது நாட்டோட பிரச்சனை. இந்த நேரத்துல நம்ம அவங்களுக்கு துணையா நிக்கணும். பிரிஞ்சு கிரிஞ்செல்லாம் போயிடவே கூடாது. ஒரு சேர ஒரு அணியில நின்று ஒத்துழைப்பு, முழு ஒத்துழைப்பு. உலகமே பார்த்து ஆச்சரியப்பட்டுச்சு, நாடுன்னா இப்படி இருக்கணும்டா. உள்ளுக்குள்ள அவங்க எவ்வளவு அடிச்சுக்கிட்டாலும் நாட்டுக்கு ஒண்ணுன்னு எப்படி ஒன்னா கூட்டம் உட்கார்ந்துருக்காங்க பாரு, எல்லாரும் பேசுனாங்க. அது உண்மையிலேயே பல நாடுகளுக்கு வைத்தறிச்ச. உண்மையில இவங்க உள்ளுக்குள்ள இது சம்பந்தமா ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் வரும். ஏன்னா நடன் அவங்க ப்ரொபகண்டா பண்ணது இந்து வர்சஸ் முஸ்லிம், அதை நல்லா தெரிஞ்சுங்க. இந்தியாவுல ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. கண்டிப்பா இந்த இஸ்லாமியர்கள் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருப்பாங்க எல்லாருமே நினைச்சாங்க. இங்க இருக்க சங்கிகள் முதற்கொண்டு அப்படி எதுவுமே இல்லை. காஷ்மீர்ல ஆரம்பிச்சு நாடு முழுக்க இருக்க இஸ்லாமியர்கள் அத்தனை பேரும் இந்தியா பக்கம் தான் நின்னாங்க. அவங்களுக்கு இந்த இடம் எங்களோட, இந்த இடத்துல நாங்க இந்தியாவை எக்காரணம் முதற்கொண்டு விட்டு கொடுக்க மாட்டோம். எவன் இந்த வேலையை பார்த்தாலும் அத்தனை பேரையும் உரு தெரியாம அழிச்சிருங்க. இது எல்லாரும் சொன்ன வார்த்தை. இங்க ஓவைசில இருந்து உமர் அப்துல்லா வரைக்கும் அத்தனை பேரும் ஒரே ஸ்டாண்ட்ல, ராகுல் காந்தில இருந்து ஐயா ஸ்டாலின் வரைக்கும். ஏன் ஐயா ஸ்டாலின் இங்க ஒரு பேரணியை நடத்தினாப்புல, இந்திய ராணுவத்துக்கு நாம துணை நிற்போம் அப்படின்ட்டு. ஆயிரம் பிரச்சனைகள் நம்மளுக்குள்ள இருந்திருக்கலாம். ஆனா இந்த ஒரு பிரச்சனைய இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு ஸ்டேட்டும் தன்னோட பிரச்சனையா எடுத்துக்கிட்டாங்க. அத்தனை பேரும் ஐயா பிரதமருக்கு பக்க பலமா நின்னாங்க.
இது போர் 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 வந்துச்சு போர் வந்துச்சு நம்ம தான் சொல்லிட்டு இருந்தோமே தவிர ஒரு அபிஷியல் அனௌன்ஸ்மெண்டா போருன்றது எந்த இடத்துலயுமே வரல. யார் தாக்குதல்கள் நடந்தது இல்லாம இல்ல. ஆனா ரெண்டு நாட்டுக்கு இடையில போர் நடந்ததான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. தாக்கு அவங்க பகல்காம் அட்டாக் அடிச்சாங்க, பதிலுக்கு நம்ம ஒரு அட்டாக் அடிச்சோம். அவங்க பதிலுக்கு நம்ம தாக்க வராங்க, நம்ம திரும்ப நம்ம அதை டிஃபென்ஸ் பண்ணோம். இதுதான் அபிஷியல் போர் வரவே கிடையாது. போர் வரணுன்ற எண்ணம் இங்க இருக்கிறவன் எவனுக்குமே கிடையாது. உண்மை அது. ஏன்னா ஈஸியா ஒரு பட்டனை அமுக்கி விட்டு பிரச்சனையை கிளப்பி விட்டு போயிட்டே இருக்கலாம். அது சால்வ் ஆகிறதுக்கு பல நூறு வருஷம் ஆகும். உண்மை. அந்த இடம் இன்னமும் வந்து ஏன் நம்ம அந்த ஹிரோஷிமா நாகசாகியை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம்? இன்னைய வரைக்கும் தெரியுது ஏன் என்ன நடந்துச்சுன்னு கூட தெரியாம இந்த ரெண்டு பேர் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சம்பவங்கள் நடக்கும். அது இருக்கிற வரைக்கும் ஏதாச்சும் ஒரு இம்சையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்ப அதனால போருன்றது யாரும் விரும்பல. ஆனா பதிலடின்றத நம்ம நினைச்சோம். ஆனா இது அவங்க போருன்னு அறிவிச்சிட்டாங்க. அந்த போருன்னு அறிவிக்கிறப்போ இதை வச்சு ஒரு பிரபகண்ட இந்தியாவுக்குள்ள நடந்தது. அதாவது நம்ம ரூலிங் கவர்மெண்ட் இருக்குல்ல, ஐயா மோடி போயிட்டு துபாய் அரபு கண்ட்ரில இருந்து அப்படியே நேரா வந்து பாதியில ரத்து பண்ணிட்டு வந்து பீகார்ல பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாருல்ல. காஷ்மீருக்கு போவாருன்னு பார்த்தா கடைசி வரைக்கும் போகல. பீகார்ல இருந்து என்ன சொன்னாரு? தீவிரவாதத்தை இந்த சம்பவம் செஞ்ச அத்தனை பேரையும் எவனோ ஒருத்தன் விடாம எல்லாரையும் கருவறுப்போம், எவனையும் பூமிக்கு மேல நடமாட விடமாட்டோம், எந்த எல்லையில இருந்தாலும் ஏழு கடல் ஏழு மலை விண்வெளிக்கே போயிருந்தாலும் வரட்டி புடிச்சு கொண்டு வந்து வெட்டுவோம். நான் சொன்னாப்லயே இல்லையா? எல்லாரும் அதுக்கு பக்க பலமா நின்னாங்க. நம்ம அந்த ஒன்பது இடத்தை அடிக்கிறப்போ, அந்த தீவிரவாத முகாம்களை அழிக்கிறப்போ பாகிஸ்தான் அவங்களுக்கு சப்போர்ட்டா நின்னுது. இறந்து போன அந்த தீவிரவாதிகளுக்கு மேல கொடியை போத்தி நிக்குது. ஆக மொத்தம் இப்ப இங்க கேட்கிற காங்கிரஸ்ல கேட்கிற கேள்வி ஒன்னே ஒண்ணுதான், நீங்க எடுத்து நீங்க சொன்ன விஷயத்த முடிச்சிட்டீங்களா? உங்க அஜெண்டா கம்ப்ளீட்டடா? முதல்ல அந்த நாலு பேர் இருந்தாங்க இல்ல, வந்தாங்க இல்ல, அந்த நாலு பேரை புடிச்சியலா, அழிச்சியலா? அவங்க எங்க இருக்கிறாங்க? தீவிரவாதத்தை வேறோட கருவறுப்போம்னு சொன்னீங்கல்ல, அந்த தீவிரவாதத்தை வேறோட கருவறுத்த வேறோட எப்படி கருவறுக்க முடியும்? இப்ப அவங்க கேட்கறது பாகிஸ்தான் ராணுவம் தீவிரவாதத்துக்கு சப்போர்ட்டா இருக்குது அப்படின்னா பாகிஸ்தான் ராணுவமே ஒரு தீவிரவாதம் தானே, ராணுவமே தீவிரவாதம் தானே. அதை அடிக்கி உடக்குனீங்களா? நம்ம கையில அப்பர் ஹேண்ட் இருக்குப்பா. போர் வரணும்னு சொல்லல, ஆனா அந்த போரை நிறுத்தம்னு சொன்ன பாத்தீங்களா? எங்க உட்கார்ந்து யாரு நிறுத்தணும்னு சொல்ற போர். இப்ப சண்டை இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில.
ஒருவேளை சண்டை பாகிஸ்தானுக்கு அமெரிக்காவுக்கு இடையிலன்னா அமெரிக்கா போர் நிறுத்தம் அறிவிச்சிரும்பா, அது சொல்லலாம் நியாயம். இந்த ரெண்டு நாட்டோட சண்டைன்றப்ப சம்பந்தமே இல்லாம அது வரைக்கும் சைலண்டா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தான் ஒருத்தன். இன்னமும் சொல்ல போனா அவன் அடிச்சுக்கிறான், அவன் முடிச்சுக்கிறான், சாவுறான், எனக்கு என்ன, இதெல்லாம் நான் போய் எப்படி தலை சொன்னாங்க. அதைத்தான் சொன்னாங்க, நான்லாம் போக மாட்டேன், நான் எதுக்கு போறேன், அவங்க என்ன வேணுமோ அவங்க இஷ்டத்துக்கு பண்ணிக்கிட்டோம். இப்ப திடீர்னு போனை போட்டு நான் தான் நைட்டு பூரா பேசி இவங்க ரெண்டு பேருக்கும் பஞ்சாயத்தை பண்ணி வச்சேன். பஞ்சாயத்து பண்ணி வச்சதாகவே இருக்கலாம், அதெல்லாம் தப்பு கிடையாது, நல்ல விஷயம். ஏன்னா ரெண்டு நாளும் ஒரு பயங்கரமான பதட்டமான சூழ்நிலையில இருக்கு, பண்ணியே வச்சிருக்கட்டுமே, தப்பு இல்லையே. ஆனா அதை சொல்ல வேண்டியது யாரு? இதுக்கு கூட ஐயா மோடிக்கு வாய் வராதா என்ன? போர் நிறுத்தம். ஆனா ஐயா அதை ஒத்துக்க மாட்டேன்றாரு. போர் நிறுத்தம்னா அவர் சொல்லிட்டாப்புல, யாரு? ட்ரம்ப் சொல்லிட்டாரு. ஆனா ஐயா மோடி இல்ல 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 இல்ல, அவர் என்ன சொல்றது போர் நிறுத்தம்? ஏன் அவர் ஒருவேளை இதுக்கு இடையில அவர் உள்ள புகுந்து சம்பந்தமே இல்லாம நீங்க நிறுத்தாம அவர் போர் நிறுத்தம்னு அவர் அறிவிச்சுட்டா சொல்லிருக்கணும்ல. என் நாட்டு பிரச்சனைக்கு கேட்கறதுக்கு நீ யாருயா? முடிஞ்சா முடியலையா நான் சொல்லணும், நீ எப்படி சொல்லுவ? உனக்காவது. இப்போ அமெரிக்கா வந்து ஒரு பிரச்சனை, ஒரு ஏதோ ஒரு வெடிகுண்டு நடந்து போச்சு, விபத்து நடந்து போச்சு, ஒரு ஐம்பது பேர் செத்து போயிட்டான். அமெரிக்கா வந்து எதுவும் பண்ணாது, நான் ட்ரம்ப் கிட்ட பேசிட்டேன், அமெரிக்கா சைலண்டா இருக்கும் அப்படின்னு ஐயா மோடி சொன்னா ட்ரம்ப் ஒத்துக்குவாரா? இந்நேரம் என்ன பேச்சு பேசியிருப்பான். அதுலயும் அந்த மனுஷன் மண்டை சூடு உள்ளால எப்ப என்ன பேசுவாப்புன்னு தெரியாது, சில நேரத்துல அசிங்கமாகவும் பேசுவாப்புல. ஒத்துக்குவாரா என்ன? ஏன் நம்ம ஆளு வாய மூடி சும்மா உட்கார்ந்து இருக்காங்க? இவர் யார் யா எங்களுக்கு சொல்ற? நம்ம ஆளுங்க உட்கார்ந்து நமக்கு அறிக்கை கொடுத்துட்டு இருக்காங்க. போர்ல என்ன முடியல, operation sindoor இன்னும் பேலன்ஸ் இருக்கு, நாங்க நினைச்சதை முடிக்கிற வரைக்கும் நாங்க ஓய மாட்டோம். இது நம்ம இங்க சொல்லி பிரயோஜனம் இல்ல, வேர்ல்டு லெவல்ல சொல்லணும் இல்ல. அவர் சொல்லியிருக்காரு ஓப்பனா, நான் பேசுனேன், என்கிட்ட வந்து கேட்டாங்க. இந்த இடத்துல இந்திரா காந்தி அவங்க கோட் பண்றாங்க. இந்திரா காந்தி அமெரிக்கா மண்ணுல போயிட்டு அவங்களுக்குள்ள அந்த இடத்துல நின்னுட்டு என் வீட்டு பிரச்சனை தலையிட எவனுக்கும் உரிமை கிடையாது, அது என்னோட ராஜாங்க ரீதியான பிரச்சனை, என்னோட ராஜ்ய ரீதியான பிரச்சனை, ராணுவ பிரச்சனை, என் நாட்டோட பிரச்சனை, என் நாட்டுல நான் என்ன பண்ணணும், நான் எப்ப யாருக்கு எப்படி பதிலடி கொடுக்கணும் நான் தான் முடிவு பண்ணணும். என்கிட்ட வந்து உட்கார்ந்து எவனை நீ இதை செய்ய அதை செய்ய அதிகாரம்லாம் பண்ண முடியாது. அவங்களுக்குள்ள போய் உட்கார்ந்து சொன்னாங்க. அதை சொன்னதுக்கு தான் இவங்களுக்கு கோபம் பொத்துக்கிட்டு வந்துருச்சு. இந்திரா காந்தி எதுக்கெடுத்தாலும் இருக்கிறாங்க இல்ல, நேரு பண்ணாரு நேரு பண்ணாரு, இந்திரா காந்தி பண்ணத பேசுங்க.
முடிச்சிட்டீங்களா? இப்ப போர் வேண்டாம்ப்பா, ஆனா தீ என்ன சொல்லிப்பா திடீர்னு நிப்பாட்டிட்டோன்ட்டாங்க. அதாவது சீஸ் ஃபயர்ன்ட்டாங்க. Ceasefire ஆனதுக்கு அப்புறமும் சில பல விஷயங்கள்லாம் நடந்துச்சுங்க, அது வேற. அது வந்து சில நேரத்தில் அதையும் மீறி நடக்கக்கூடிய விஷயங்கள், அதை விட்டுருங்க. ஆனா அந்த சீஸ் ஃபயருக்கு எந்த ஒப்பந்த அடிப்படையில ceasefire அது சொல்ல மாட்டேன். அப்ப காரணம் சொல்லணும்ல. Ceasefire அட்லீஸ்ட் அதுக்கு முன்னாடி ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை போடணும். இல்ல பண்ணிவிட்டு இதெல்லாம் பண்ணாங்க அதனால நாங்க ceasefire பண்ணோம், அந்த வழக்கத்தையாவது கொடுக்க, அதைத்தான் கேட்கிறாங்க. இப்ப ஐயா நாடாளுமன்றத்துக்கு வாங்க, ஏன் போற நிப்பாட்டின அப்படின்னு கேக்குறேன். நீ எழுந்து அடிக்கணும் இல்லையா அப்படின்னு கூட கேட்கல. ஏன் போற நிப்பாட்டின, வா ஒரு விவாத கூட்டத்தை வச்சுக்குவோம், செய்யணும்ல, நியாயம் தானே, தெரியணும்ல. நீ மாட்டுக்கு பேசி நீ மாட்டுக்கு முடிவு பண்ணி ஓ வீட்டு பிரச்சனை, நாட்டு பிரச்சனை இல்ல, அந்த பிரச்சனையை எல்லாருக்கும் சொல்லணும்ல. இப்ப போர் ஒத்திகை நடக்குது, இவ்வளவு பேர் இறந்துட்டாங்க, இவ்வளவு விமானம் தகர்க்கப்பட்டது, இந்தியாவோட மானம் ஜெயிச்சது, நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்தியாவை காப்பாத்திட்டோம் பேசுறோம்ல. அந்த பேச்சுக்கு எல்லாரையும் சேர்த்து தானே பேசுறீங்க. இதை மட்டும் உங்களுக்குள்ளேயே பேசி கைக்குள்ளேயே பேசி இது மாடு வியாபாரமா இல்ல துண்டை போட்டு பேசி இவ்வளவுக்கு முடிக்கிறதுக்குன்ட்டு என்ன எந்த வழக்கு இது வரைக்கும் வழக்கம் சொல்லப்பா. என்ன அக்ரிமெண்ட்ல நிப்பாட்டினாங்க? இப்ப சிந்து ரிவரை வந்து அந்த இண்டஸ் ரிவர் அக்ரிமெண்ட் அதை வந்து கேன்சல் பண்ணதை திரும்ப கேன்சல் பண்ணிட்டாங்களா? இல்ல அவங்க சிம்லா அக்ரிமெண்ட் அந்த அக்ரிமெண்ட் நாங்க கேன்சல் பண்றோம்னு சொல்றாரு, அந்த கேன்சல் கேன்சல் பண்ணிட்டேன். எந்த அக்ரிமெண்ட்ல இப்ப ரெண்டு போர் நிறுத்த ஒப்பந்தம் போட்டிருக்காங்க? முதல்ல ஒப்பந்தம் கையெழுத்து போட்டாங்களா? ஒருவேளை இல்ல நாங்க போர் வந்து தொடுக்கிறோம் அப்படின்னா இது வந்து கண்டினியூ ஆகுதுன்னா ரெண்டு நாட்டு ராணுவ தளபதி ஏன் பாத்துக்கிறாங்க? அந்த கேள்வி வந்து நிக்கிறது. ரெண்டு நாட்டு ராணுவ தளபதி ஏன் பாத்துக்க? போர் நிறுத்தம்னா அப்படின்னா அவங்க பாத்துக்குவாங்க. அப்ப அவர் சொன்னது சரிதானே? ஓ வீட்டுக்குள்ள இருக்க பிரச்சனையை உன்னால சொல்ல முடியல, இன்னொருத்தன் சொல்றாங்கன்னா அந்த வீட்டுக்கு நீ எப்படி தலைவனாக முடியும்? அந்த கேள்வி வரும்ல. அட்லீஸ்ட் இதுக்கு காரணம் என்ன? போறதுக்கு முன்னாடி இவ்வளவு இவ்வளவு பேரை கூட்டிட்டு நாட்டு மக்களோட ஆதரவோட ஒவ்வொருத்தரும் சொல்ல நிக்கணும். நின்னோம், நிக்கிறோம், இனிமேலும் நிப்போம். ஆனா கடைசியில எல்லாருக்கும் பப்பான்னு நீங்க மட்டும் டாடா காட்டு போட்டு நீங்களே என்ன ஏதுன்ற வழக்க வேண்டாமா? ஏன் நின்னோம், எதுக்கு நிக்கிறோம், இப்ப ஏன் நம்ம கலைஞ்சு போறோம், இதெல்லாம் இவங்களுக்கு தெரிய வேண்டாமா? சொல்ல வேண்டியது யாரோட கடமை? ஒவ்வொருத்தரும் இதை வச்சு எவ்வளவு தூரம் உணர்ச்சி பொங்க பேசுனாங்க. இப்ப திடீர்னு என்னாச்சு, நான் திருந்திட்டேன்ட்டானா பாகிஸ்தான் பக்கம் அவங்க ஏதாவது சொல்லிட்டாங்களா, தீவிரவாதிய முகாம நாங்களே கொளுத்திடுறோம், ஒரு தீவிரவாதி என் நாட்டில் இனிமே இருக்க மாட்டோம் அப்படி ஏதாவது சொல்லியிருக்காங்க. என்ன பேசல இந்த போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டது? நாட்டு மக்களுக்கு சொல்லணும் இல்ல சார். அதை தசர் கேட்கிறாங்க. அதான் இவங்க ஒட்டு மொத்தமா எல்லாத்தையும் ஒரு நாடகம் மாதிரியே நடத்தி இது இதை பேசணும்னு வைங்கள தேச விரோதின்றுவாங்க.
நாட்டுக்கு இவன் வந்து கேடுன்ற நம்மள சொல்லுவாங்க திருப்பிக்கிட்டு, ஏப்பா இப்படி பண்ணீங்க, அதான் ஏன் நடந்துச்சுன்னு கேட்க கூடாது. பகல்காம் அட்டாக்கு எப்படி நடந்துச்சுன்னு கேட்க கூடாது, எங்க கோட்டை விட்டுட்டீங்கன்னு கேட்க கூடாது. அதுக்கப்புறம் போருக்கு போறப்ப இப்ப ஏன்டா பொதுமக்களை போயிட்டு அடிக்கிறீ, அடிக்க வேண்டிய அடிக்கிற, அதை சொன்னாலும் தப்பு. நிறுத்தம்னு வர்றப்ப ஏப்பா முழுசா அடிச்சு முடிச்சுட்டீங்களா, எந்த ஒப்பந்தத்தோட அடிப்பு நடுநாட்டு அப்படி என்னத்த அக்ரிமெண்ட் போட்டிய, எதை பேஸ் பண்ணி நீங்க வந்து இதை நிப்பாட்டி, இது ஏதாச்சும் நம்ம பேசணும் அப்படின்னா ஒட்டு மொத்தமா நாட்டுக்கு இவன் தேவையில்லாதவன், இவன் இந்த நாட்டோட எதிரி அப்படின்னு சொல்லி ஒட்டு மொத்தமா நம்மள முத்திரை குத்திடுவாங்க. இதுதான் நடக்கும். ஆனா இப்ப விவாதம் வச்சிருக்கா நாடாளுமன்றத்துல, இந்த கேள்வி அத்தனையும் அங்கே வரும். ஏன்னா இது நாள் வரைக்கும் ஏன் அந்த இடத்துல வந்து பகல்காம்ல அந்த பாதுகாப்புகள் ஏன் கொடுக்கல, அதை ஏன் கவர் பண்ணல, இந்த கேள்வி எல்லாம் அந்த நேரத்துல கேட்க கூடாதுன்னு பல பேர் வாயை மூடிட்டு உட்கார்ந்தாங்க. இப்ப கேட்பாங்க, இப்ப கேட்பாங்க, அதுக்கும் சேர்த்து பதில் சொல்லணும். ஏன் நிப்பாட்டின, யாரை கேட்டு நிப்பாட்டின, எதுக்காக நிப்பாட்டின, இதையும் கேட்பாங்க. இந்த விவாதத்துக்கு விவாதத்துக்கு ஐயா மோடி வரணும், நியாயமா வரணும். நெஞ்ச மட்டும் வடைச்சிக்கிட்டு வீராவேசமா பேசுறது இல்ல, வெளியில உள்ளுக்குள்ள உட்கார்ந்து கேட்பாங்க. ராகுல் காந்தி கேட்டிருக்காரு, காங்கிரஸ் கேட்டிருக்காங்க, எல்லா கட்சிக்காரங்களும் கேட்டிருக்காங்க. அவசியம் ஒரு விவாதம் நடக்கணும். இந்த விவாதம் நடந்தா தான் பல விஷயங்கள் வெளிச்சத்துக்கு வரும். பாப்போம் என்ன பண்றாங்க. நன்றி.